இந்திய விண்வெளி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு அமைப்பான இந்திய தேசிய விண்வெளி ஊக்குவிப்பு மற்றும் அங்கீகார மையம் INSpace வெள்ளிக்கிழமை ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. அதன்படி இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் HAL நிறுவனம் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் இஸ்ரோ சிறிய செயற்கைக்கோள் ஏவுகணை வாகனத்தை SSLV உருவாக்குவதற்கான தொழில்நுட்ப பரிமாற்றத்தை 511 கோடி ரூபாய் செலவில் பெற்றுள்ளது. இதன் மூலம் இஸ்ரோவுக்காக ராக்கெட்டுகளை தயாரிக்கும் முதல் பொதுத்துறை நிறுவனமாக HAL திகழும். இந்த ராக்கெட்டில் 10 முதல் 300 கிலோகிராம் வரையிலான 3 வெவ்வேறு செயற்கைக்கோள்களை 500 கிலோமீட்டர் தொலைவு வரையிலான தட்டையான சுற்றுப்பாதையில் ஏவ முடியும். இந்த ராக்கெட் குறைந்த புவி சுற்றுப்பாதைக்கு 500 கிலோகிராம் வரையிலும், சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதைக்கு 300 கிலோகிராம் வரையிலும் எடையுள்ள சுமைகளை எடுத்துச் செல்ல முடியும்.